மாடர்ன் மேபிள் நிறுவனத்தினரின் பிரம்மாண்டமான காட்சி அறை திறப்பு விழா மே மாதம் மூன்றாம் நான்காம் தேதிகளில் திறப்பு விழா அன்று பொருட்களை ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு அதிரடி சலுகைகள் மற்றும் பரிசு கூப்பன்கள். முதுகு வலியை குணப்படுத்த உதவும் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதி உயர் மெத்தைகள் ஐம்பது வீத தள்ளுபடியுடன் வழங்கப்படுகிறது. இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாதீர்கள். வலியில்லா வாழ்விடத்தை அனுபவியுங்கள். மாடர்ன் மேபிள், ஐன்ஸ்லாஹ் வை முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு முப்பத்தி இரண்டு ட்ரிம்பாக். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்ட் காலன் வட்வில் பகுதியில் கொள்ளையர்கள் கைவரிசை, நகை மற்றும் பணம் திருட்டு. சூரிச் தியட்டிகானில் கத்தி குத்துக்கு இலக்காகிய ஒருவர் பரிதாப பலி. சுவிட்சர்லாந்தில் வெப்பத்தை தணிக்க நீர்நிலைகளுக்கு செல்வோருக்கு ஒரு எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் அதிவிலை கூடிய இ பைக்குகளின் திருட்டு அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் வீட்டு விலைகள் அதிகரிப்பு. மத்திய புள்ளி விவரவியல் திணைக்களம். வேறு நாடுகளுக்கு தனது ஆயுத உற்பத்திகளை நகர்த்தும் சுவிட்சர்லாந்து. V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக் கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒன்மி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த வார இறுதியில் ஆர்கோ மாகாண புரூக்கில் நடந்த தொடர் வன்முறை சம்பவங்களை அடுத்து போலீசார் மூன்று பேரை கைது செய்தனர். அந்த ஆண்கள் இப்போது காவலில் இருக்கின்றனர். அனைத்து நிகழ்வுகளும் இரண்டு குழுக்களுக்கு இடையேயான நீண்ட கால மோதலோடு தொடர்புடையவை என கூறப்படுகிறது. ஆர்கவ் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின்படி முந்தைய தகராறுகள் ஏற்கனவே தொடரப்பட்டிருந்தாலும் ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மீண்டும் பகை அதிகரித்தது. பிற்பகல் இரண்டு மணிக்கு சற்று முன்பு புரூக்கில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. ஓடும் காரில் இருந்து இருவர் மற்றொரு வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். முப்பத்தோரு வயதுடைய ஒருவர் காயமடைந்தார். சில நிமிடங்களின் பின்னர் இரண்டு கார்கள் மோதிக்கொண்டன. இது துப்பாக்கிச் சூட்டோடு தொடர்புடையதாக தெரிகிறது. அந்த நாளின் பிற்பகுதியில் கொசோவர் வம்சாவளியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயது நபர் ஒருவர் புரூக்கில் உள்ள ஒரு ஹோட்டலில் மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்திய இருவர் மற்றும் ஹோட்டலில் மிரட்டல் விடுத்ததாக கூறப்படும் நபர் உட்பட சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் மூன்று பேரை போலீசார் வார இறுதியில் கைது செய்தனர். அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மூவரையும் விசாரணைக்கு முந்தைய காவலில் வைக்க உத்தரவிட்டது. சண்டையின் சரியான பின்னணி இப்போது தீவிரமாக ஆராயப்படுகிறது. அதிகாரிகளின் கூற்றின்படி போட்டி குழுக்களுக்கு இடையே மோதல்கள் சிறிது காலமாக நடந்து வருகின்றன. நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருந்தாலும் மோதல்கள் தொடர்ந்து நிகழ்ந்தன. இதுபோன்ற வன்முறை மோதல்களை தொடர்ந்து வழக்கு தொடரப்படும் என்று அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வலியுறுத்தியது.
சிறப்பு வாரத்தின் ஒரு பகுதியாக சென்ட் காலன் நகர காவல்துறை ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பொது இடங்களில் தீவிர சோதனைகளை மேற்கொண்டது. போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் சட்டவிரோத வேலைகள் தொடர்பான துறைகளில் மீறல்களுக்கு எதிராக இலக்கு நடவடிக்கை எடுப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கம். காவல்துறை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முன்னுரிமைகளை நிர்ணயித்தது. இந்த வாரத்தில் போதைப்பொருள் சட்டத்தை மீறியதற்காக ஏழு பேர் மீது புகார் அளிக்கப்பட்டது. மருத்துவ அனுமதியின்றி கொக்கைன், ஹெரோயின் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை வைத்திருத்தல் அல்லது உட்கொள்வது இதில் அடங்கும். பாதிக்கப்பட்டவர்கள் பத்தொன்பது முதல் நாற்பத்தொரு வயதுக்கு இடைப்பட்டவர்கள். அவர்கள் சுவிட்சர்லாந்து, இத்தாலி, ஆப்கானிஸ்தான், துருக்கி மற்றும் சோமாலியாவிலிருந்து வந்தவர்கள். ஆயுத சட்டத்தை மீறியதற்கென மேலும் மூவர் மீது புகார் அளிக்கப்பட்டது. துருக்கியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவர் பித்தளையில் செய்யப்பட்ட தாக்கும் ஆயுதம் ஒன்றுடன் கைதானார். பத்தொன்பது வயது சுவிஸ் பெண் ஒருவர் தற்காப்புக்கென பயன்படுத்தப்படும் ஒரு வகை ஆயுதத்துடனும் மேலும் இருபத்தொரு வயது சுவிஸ் பெண்ணிடமிருந்து ஒரு மின்சார அதிர்ச்சி சாதனம் பறிமுதல் செய்யப்பட்டது. மூன்று ஆயுதங்களும் சுவிட்சர்லாந்தில் தடை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிச்சை எடுப்பது தொடர்பாக மூவர் சோதனை செய்யப்பட்டனர். அவர்களில் இருவர் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மூன்றாவது நபர் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட வெளியேற்ற உத்தரவை புறக்கணித்ததற்காக புகார் அளிக்கப்பட்டார். ஒருங்கிணைப்பு சட்டத்தின் கீழ் மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. முப்பத்தி எட்டு வயதுடைய போலந்து பெண்ணும் நாற்பத்தி ஒன்பது வயதான ஹங்கேரிய பெண்ணும் நாற்பத்தோரு வயதான சிரியர் ஒருவரும் தேவையான அனுமதி இல்லாமல் வேலை செய்து சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோதமாக தங்கி இருந்தமைக்காக கைது செய்யப்பட்டனர். இந்த சிறப்பு நடவடிக்கை சென்ட் காலன் மாகாணத்தின் பொருளாதார விவகாரங்கள் மற்றும் தொழிலாளர் அலுவலகம் அத்துடன் சென்ட் காலன் மாகாண காவல்துறையினரின் நெருக்கமான ஒத்துழைப்புடன் இடம்பெற்றன. சுவிட்சர்லாந்தில் முதன்முறையாக பெரும்பாலான பிரஜைகள் தங்களது ஓய்வூதிய நிதியை மாதம் மாதமாக அல்லாமல் முழுமையான தொகையாக பெற விரும்புவதாக அண்மைய கருத்து கணிப்பு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. இந்த கருத்து கணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை ஜெர்மன் பேசும் பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூறு பேர் பங்கேற்பில் நடத்தப்பட்டது. வி இசட் வெர்மோஜென் சென்ட்ரம் நிதி நிறுவனத்தின் சார்பில் நடத்தப்பட்டது. இதில் இருபத்தி ஏழு வீதம் பேர் மாதா மாதம் ஓய்வூதியத்துக்கு விருப்பம் வெளியிட்டனர். முப்பத்து மூன்று வீதம் பேர் முழு தொகையாக பணமாக விருப்பம் வெளியிட்டனர். நாற்பது வீதம் பேர் இரண்டின் கலவையை விருப்பம் வெளியிட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வீட்டு வேலைகள் தொடர்ந்து அதிகரித்து செல்வதாக மத்திய புள்ளி விவரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி காலாண்டில் வீட்டு விலை முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது நான்கு தசம் ஒரு வீதம் உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் முந்தைய மூன்று மாதங்களுடன் ஒப்பிடும்போது பூஜ்ஜியம் தசம் ஏழு வீதம் உயர்வு பதிவாகியுள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்டுள்ள வீட்டு சொத்து விலை குறியீடானது தற்போதைய நிலை நூற்று இருபத்தி ஒன்று தசம் ஒரு புள்ளிகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய புள்ளி விவரவியல் திணைக்களம் வெளியிட்ட தகவலின் பிரகாரம் இந்த புள்ளி விவரம் சுவிட்சர்லாந்தின் இருபத்தெட்டு பெரிய உத்தியோகபூர்வ வீட்டு கடன் நிறுவனங்களின் தரவுகளின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் பெரும்பாலான சொத்து வாங்குதல்களை வங்கி கடன் மூலம் வழங்குவதால் இந்த கணிப்பு சந்தையின் பெரும்பகுதியை பிரதிபலிக்கிறது. சுவிட்சர்லாந்தின் வீட்டு வசதிக்கான தட்டுப்பாடு தொடர்பான கவலைகள் தொடர்ந்து உயர்வடைவதை இந்த புள்ளி விவரங்கள் உறுதிப்படுத்துகின்றன.
சில சுவிஸ் ஆயுத உற்பத்தியாளர்கள் சுவிட்சர்லாந்தின் கடுமையான நடுநிலைமை சட்டங்களை சமாளிக்க தங்கள் உற்பத்தியின் ஒரு பகுதியை வெளிநாடுகளுக்கு மாற்றத் தொடங்கியுள்ளனர். இந்த சட்டங்கள் தற்போது மோதல்களில் ஈடுபட்டுள்ள நாடுகளுக்கு ஆயுதங்கள் மற்றும் வெடி மருந்துகளை ஏற்றுமதி செய்வதை தடை செய்கின்றன. மேலும் மூன்றாம் தரப்பு நாடுகளுக்கு சுவிஸ் தயாரித்த ஆயுதங்களை மறு விற்பனை செய்வதை கட்டுப்படுத்துகின்றன. இந்த கட்டுப்பாடுகள் காரணமாக ஐரோப்பா முழுவதும் ராணுவ செலவினங்களில் சமீபத்திய அதிகரிப்பை சுவிட்சர்லாந்து இழக்கிறது. அதிகரித்து வரும் உலகளாவிய பதற்றங்கள் காரணமாக பல ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பு வரவு செலவு திட்டங்களை அதிகரித்து வரும் நிலையில் சுவிஸ் ஆயுத ஏற்றுமதிகள் குறைந்து வருகின்றன. இது நாட்டின் பாதுகாப்பு துறையில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. சுவிஸ் விதிமுறைகளை தவிர்ப்பதற்கென தனது உற்பத்தியின் ஒரு பகுதியை போர்த்துக்கல்லுக்கு மாற்றுவதாக சிஸ்டம்ஸ் அசம்பிளிங் என்ற ஆயுத நிறுவனத்தின் தலைவர் பீட்டர் ஹூபர் அறிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை நியூ சேட்டலில் உள்ள நிறுவனத்தின் தொழிற்சாலையில் அறுபது வேலைகளை இழக்க நேரிடும். சுவிஸ் ஆயுதத்துறையில் உள்ள மற்ற நிறுவனங்களும் இதேபோன்ற நடவடிக்கைகளை பரிசீலித்து வருவதாகவோ அல்லது ஏற்கனவே குறைவான கட்டுப்பாடுகள் உள்ள நாடுகளுக்கு உற்பத்தியை மாற்ற தொடங்கியுள்ளதாகவோ ஹூபர் கூறுகிறார். தற்போதைய விதிகள் மற்ற ஐரோப்பிய நாடுகளில் உள்ள போட்டியாளர்களுடன் ஒப்பிடும்போது சுவிஸ் வணிகங்களை கடுமையான பாதகமான நிலையில் வைத்திருப்பதாக அவர் நம்புகிறார். மாறிவரும் உலகளாவிய பாதுகாப்பு சூழலில் நீண்ட காலமாக நிலவும் நடுநிலைமை கொள்கை நாட்டின் பொருளாதார மற்றும் தொழில்துறை அடித்தளத்துக்கு தீங்கு விளைவிக்கிறதா என்பது குறித்து சுவிட்சர்லாந்தில் புதிய கேள்விகளை எழுப்புகிறது. இதுவரை சுவிஸ் அரசாங்கம் தற்போதைய சட்டங்களை நடைமுறையில் வைத்திருப்பதில் உறுதியாக உள்ளது. இருந்தாலும் அதிகமான நிறுவனங்கள் உற்பத்தியை வெளிநாடுகளுக்கு நகர்த்துவதால் விவாதம் தொடர வாய்ப்புள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு முப்பத்தைந்து வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் எம் சி எஸ் கார்கோ சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. M C S cargo. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரேஜ். தொடர்புகளுக்கு சுழியம் ஏழு ஒன்பது எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. சுவிட்சர்லாந்தில் மிகப்பெரிய அளவிலான பைக் திருட்டுகளை ஜெனீவா எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. மேலும் விலை உயர்ந்த இ பைக்குகள் பிரபலமடைவது இந்த புதிய குற்றப்போக்கில் பெரும் பங்கு வகிக்கிறது. திருடர்கள் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டு மேம்பட்ட கருவிகளை பயன்படுத்தி சில நிமிடங்களில் கடினமான பூட்டுகளை உடைக்கின்றனர். ஜெனீவா காவல்துறையின்படி திருடப்பட்ட பைக்குகள் பெரும்பாலும் சுவிட்சர்லாந்திலிருந்து கடத்தப்பட்டு அருகிலுள்ள பிரான்சில் அல்லது வட ஆப்பிரிக்க போன்ற தொலைதூர நாடுகளில் கூட கருப்பு சந்தையில் விற்கப்படுகின்றன. பல மின் பைக்குகள் ஜிபிஎஸ் கண்காணிப்பு அமைப்புகளோடு வருகின்றன. இது சில நேரங்களில் உரிமையாளர்கள் தங்கள் திருடப்பட்ட பைக் எங்கு முடிகிறது என்பதை காண அனுமதிக்கிறது. இருப்பினும் இது பொதுவாக பைக்கை மீட்க வழிவகுக்காது.
இது பைக் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதை உறுதிப்படுத்துகிறது. சைக்கிள் ஓட்டுபவர்கள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு போலீசார் வலியுறுத்துகின்றனர். உங்கள் பைக்கை பாதுகாப்பதற்கான சிறந்த வழி பரபரப்பான நன்கு ஒளிரும் பகுதியில் வீடியோ கண்காணிப்புடன் கூடிய இடத்தில் நிறுத்துவதாகும். பைக்கை கவனிக்காமல் விட்டுவிடும் போது பேட்டரியை அகற்றுவதும் உதவும். அது இல்லாமல் பைக் திருடர்களுக்கு குறைவாகவே ஈர்க்கப்படுகிறது. உயர் ரக மாடல்களை குறிவைத்து பைக் திருட்டுகள் தொடர்ந்து அதிகரிப்பதால் அதற்கு பலியாகாமல் இருக்க விழிப்புணர்வும் புத்திசாலித்தனமான பழக்க வழக்கங்களும் முக்கியம் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் வெப்பத்தை தணிப்பதற்கென மக்கள் ஆறுகள் மற்றும் ஏரிகளை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். அப்படி வெப்பத்தை தணிக்க நீர்நிலைகளுக்கு செல்வோருக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது நீர்நிலைகள் இன்னமும் குளிர்ச்சியாகத்தான் உள்ளன. விடுமுறையில் இருக்கும் பள்ளி பிள்ளைகள் உட்பட ஏராளமானோர் ஆறுகள் மற்றும் ஏரிகளை நோக்கி படையெடுத்து வரும் நிலையில் தண்ணீரில் இறங்கிய பலர் வேகமாக வெளியேறிவிட்டார்கள். காரணம், தண்ணீரின் வெப்பநிலை இன்னமும் பதினைந்து டிகிரியாகத்தான் உள்ளது. ஆகவே ஆறுகள் மற்றும் ஏரிகளுக்கு செல்லும் மக்கள் எச்சரிக்கையோடு செயற்பட கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வெள்ளிக்கிழமை மாலை டெட்டிகானில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் பற்றி சூரிச் போலீசார் தெரிவிக்கையில், நேற்று வெள்ளிக்கிழமை மாலையில் ஒரு நபர் தான் கத்தியால் குத்தப்பட்டதாக சூரிச் கண்டோனல் போலீசாருக்கு புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகளினால் நாற்பத்தி மூன்று வயதான கொசோவர் டெட்டிகானில் உள்ள அவரது குடியிருப்பில் பலத்த காயமடைந்திருப்பதை கண்டனர். காவல்துறை மற்றும் துணை மருத்துவர்களால் உடனடியாக உயிர்ப்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நபர் பலத்த காயங்களுக்கு ஆளாகி பரிதாபகரமாக உயிரிழந்தார். சந்தேகத்துக்குரிய குற்றவாளி உகண்டாவைச் சேர்ந்த ஐம்பத்தாறு வயது நபர் என தற்போது தெரிய வந்தது. சிறிது நேரத்திலேயே குற்றவாளி டேட்டிகான் ரயில் நிலையத்தில் கைதானார். சம்பவங்களின் சரியான போக்கும் குற்றத்திற்கான நோக்கமும் தற்போது தெளிவாக இல்லை. மேலும் அவை சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் வன்முறை குற்றங்களுக்கான அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணிக்கு பிறகு பெர்க்லி திராசவில் வசிக்கும் ஒருவர் தனது பக்கத்து வீட்டுக்காரரின் வீட்டில் ஒரு டார்ச் லைட்டிலிருந்து வெளிச்சத்தை காண முடிந்ததாக சென்ட் காலன் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு தெரிவித்தார். சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் ரோந்து படையினர் உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்தனர். அவர்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு புல்வெளியில் இரண்டு அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் பதுங்கி இருப்பதை கண்டனர். அவர்கள் காவல்துறையினரை கண்டதும் அருகிலுள்ள காட்டுப்பகுதிக்குள் கால்நடையாக ஓடினர். உடனடியாக தேடுதல் வேட்டை நடத்தப்பட்ட போதிலும் அடையாளம் தெரியாத குற்றவாளிகளை பிடிக்க முடியவில்லை. குற்றவாளிகள் முன்பு பெர்க்லி திராசவில் உள்ள மற்றொரு ஒற்றை குடும்ப வீட்டுக்குள் நுழைந்து நகைகள் மற்றும் பணத்தை திருடியது தெரிய வந்துள்ளது. திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பை இன்னும் கணக்கிட முடியவில்லை. கூடுதலாக ஆயிரத்துக்கு மேற்பட்ட பிராங்குகளுக்கு சொத்து சேதம் ஏற்பட்டது என போலீசார் கூறுகின்றனர். மேலும் இவ்வாறான சம்பவங்கள் பரவலாக இடம்பெற்று வருவதாகவும் பொதுமக்கள் தமது பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W W dot Swiss Tamil twenty four dot com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.